புடவை திருவிழாவை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. பிரீமியமான குவாலிட்டியில இருக்கும். எந்த சாரி எடுத்தாலும் 50% ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே ஃபிளாட் 50% ஆஃபர், 1199 ரூபாயில இருந்து 50% ஆஃபர். ஃபங்க்ஷன் வேருக்கு கல்யாணத்துக்கெல்லாம் கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஒரு 8000 ரூபாய் 9000 ரூபாய் கொடுத்து பட்டு சாரி எடுத்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பிரீமியமா இருக்கு. ஆனா இதுல இருந்து உங்களுக்கு பாதி தான். நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லினன்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு, சில்க்ல இருக்கு, குவாலிட்டியா இருக்கு, பிரீமியமா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரீஸுமே செம்ம சூப்பரா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் அப்படியே பாதிக்கு பாதி 50% ஆஃபர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்லயே உங்களுக்கு எல்லா சாரீஸும் ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. 800 ரூபாய்க்கு பாருங்க, நல்லா கிராண்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சாரி எடுத்துட்டு நீங்க வெறும் 1350 ரூபாய் கொடுத்தா போதும். 750 ருபீஸ்க்கு பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, எவ்வளோ கிராண்டா பிரீமியமா பயங்கர லுக்கா கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்குங்க, அவ்வளோ அழகா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு. வெறும் 50% ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோல்டன் ஜரி ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சாஃப்டாவும் பிரீமியமாவும் கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரி, காப்பர் ஜரி, கோல்டன் ஜரின்னு இருக்குங்க. ஃபிளாட் 50% ஆஃபர் போறவங்க. இதெல்லாம் பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரி தக தகன்னு மின்னுது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு MRP 1250 ரூபாய். இதுல இருந்து ஃபிளாட் 50% ஆஃபர். செம சூப்பரா பிரீமியமா உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் ஜரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. 500 மட்டும் பே பண்ணாலே போதுங்க. அதுவும் 4 நாள் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். குலுக்கல் இருக்கும். ஒரு நாளைக்கு 10 பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குலுக்கல் முறையில உங்களுக்கு 2000 ரூபாய் வர்த்துள்ள சாரியே ஃப்ரீயா கொடுக்குறாங்க. சார், சாரீஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க சார்?
வணக்கம். நான் சாரீஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க. மைத்ரா டெக்ஸ்டைல்ஸில் இன்றைக்கி சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. சாரீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே நல்லா இருக்குது. மாடல்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. சாரீஸுக்கான குலுக்கல் முறையிலையும்
கூப்பன்ஸ் ஓகேங்க,
போட்டிருக்காங்க. அது கலெக்ட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் வாங்க, வந்து சாரீஸ் பாருங்கள்.
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் புடவை திருவிழா போட்டிருக்காங்க. அது எந்த புடவை எடுத்தாலும் 50% ஆஃபர் இல்லைங்க. 500 ரூபாயிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் அவினாஷி ரோட்டில் லே மெரிடியன் ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு ஸ்ரீதேவி ஜெயம் ஹாலில் தான் இந்த ஆஃபர்ஸ். ஸோ டேட் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 30 இன்னையிலேருந்து உங்களுக்கு செப்டம்பர் 2 4 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது. அதனால் நீங்கள் சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம மைத்ரா சாரீஸில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சாரீ கலெக்ஷன். புடவை திருவிழாவை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அதனால எவ்வளோ சீக்கிரமாக வர முடியுமோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் 500 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, 5000 ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு நீங்கள் வேர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே வச்சிருக்காங்க.
முக்கியமா நம்ம வந்து கலெக்ஷன்ஸை ஃபேப்ரிக் டச் பண்ணி பார்த்து தான் எடுப்போம் இல்லையா? அதே மாதிரி எல்லா ஃபேப்ரிக்குமே செம சூப்பரா இருக்கும். ஸோ சீக்கிரமா வாங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இந்த மாதிரி சாரீஸ் தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீவிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 999 கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து அப்படியே ஃபிளாட் 50% ஆஃபர். எந்த சாரி எடுத்தாலும் 50% ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது இந்த ரேட்ல. இதுவே நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் 1200 ரூபாய் வரும். பட் உங்களுக்கு எந்த சாரி எடுத்தாலும் ஃபிளாட் 50% ஆஃபர். இதெல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு. லைட் வெயிட்ல பாக்குறீங்கன்னாலும் இருக்கு, இல்ல நல்ல ஒரு பிரிண்டர்ல கிராண்ட் ஒர்க்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இப்போ நீங்க பாக்குற சாரி எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு 50% ஆஃபர். ஸோ இதுல 999 போட்டிருக்கு இல்லைங்களா, அப்படியே ஃபிளாட் 50%. நீங்க ஜஸ்ட் 500 மட்டும் பே பண்ணாலே போதுங்க. ஸோ இங்க இருக்க சாரீஸ் எல்லாம் பாருங்க, இது ரொம்ப அழகா இருக்கு, நல்ல ஒரு பிரீமியமா இருக்கு. ஃபேப்ரிக் குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கு. டச் பண்ணி ஃபீல் பண்ணும்போதே தெரியுது, நல்ல ஒரு சில்வர் சரி ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர் கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதுல ரேட் பாருங்க, 1199 ரூபாய் போட்டிருக்கு இல்லைங்களா. இதுல அப்படியே ஃபிளாட் 50% ஆஃபர். ஜஸ்ட் நீங்க 600 மட்டும் பே பண்ணாலே போதுங்க. ஸோ இதுல கலர் வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க, டிசைன்ஸ் தான் எல்லாமே உங்களுக்கு 1199 ரூபாயில இருந்து 50% ஆஃபர். வெறும் 600 ரூபாய் மட்டும்தான். இந்த சாரி எல்லாம் உங்களுக்கு 600 ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு டிசைன் பாத்தீங்கன்னாலே தெரியும், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் பாத்தீங்கன்னா different different designs, floral design இருக்கு, லீஃப் டிசைன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன் ஆப்ஷன், கலர் ஆப்ஷன் முக்கியமா இருக்கு. ஒவ்வொரு சாரிக்கும் 10 10 கலர்ஸ் வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரைடல் சாரீஸ் பார்க்க போறோங்க. இதெல்லாம் பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரி தக தகன்னு மின்னுது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு MRP 1250 ரூபாய். இதுல இருந்து ஃபிளாட் 50% ஆஃபர், வெறும் 665 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு இல்லையா? கலெக்ஷன்ஸும் ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஒரே பிரைஸ் தான். ஸோ நம்ம மைத்ரா சாரீஸ்ல வந்து எது பர்ச்சேஸ் பண்ணாலும் ஃபிளாட் 50% ஆஃபர். அப்படியே இதுல என்ன பிரைஸ் போட்டிருக்கோ அதுல இருந்து 50% மட்டும் நீங்க பே பண்ணாலே போதும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரே பிரைஸ் தான். இதுலயே வந்து உங்களுக்கு சில்க் காட்டன் பேஸ்ல உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டாகவும் வெயிட்லெஸ்ஸாகவும் வேணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் வச்சிருக்கோம். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 12 கலருக்கு மேல வச்சிருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்க, செம சூப்பரா பிரீமியமா உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் ஜரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 1600 ரூபாய். இதுல இருந்து ஃபிளாட் 50% ஆஃபர். கலர் வைஸும் டிசைன் வைஸும் பாருங்க, நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கு கல்யாணத்துக்கெல்லாம் கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, அப்படியே அடுத்த டேபிள் வந்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1399 ரூபாய் போட்டிருக்காங்க. இதுலயுமே பேஸ்டல் கலர்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஒரு 8000 ரூபாய் 9000 ரூபாய் கொடுத்து பட்டு சாரி எடுத்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பிரீமியமா இருக்கு. ஆனா இதுல இருந்து உங்களுக்கு பாதி தான், 1399 ரூபாயில இருந்து பிளாட் 50% ஆஃபர்ல நீங்க வாங்கிக்கலாங்க. எங்கேயுமே நீங்க இந்த மாதிரி ரேட்ல வாங்க முடியாது. நம்ம கோயம்புத்தூர்ல லீ மெரிடியன் பக்கத்துல ஸ்ரீ ஜெயம் ஹால், ஸ்ரீதேவி ஜெயம் ஹால்ல தான் பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குங்க. அதுவும் 4 நாள் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். பேஸ்டல் கலர்ஸ் எடுத்தாலும் சரி, டார்க் கலர்ஸ் எடுத்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு ஃபிளாட் 50% ஆஃபர். இது பாருங்க, செம சூப்பரா இருக்குங்க. அவ்வளோ அழகா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு. வெறும் 50% ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ 1400 ரூபாய் அப்படின்னா அதுல ஃபிளாட் 50% மட்டும்தான். ஸோ இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு கல்யாணத்துக்கே நீங்க கட்டிட்டு போகலாம். அவ்வளோ கிராண்டா இருக்கு. ஃபேப்ரிக் குவாலிட்டி நீங்க மோசமே சொல்லவே முடியாது. எந்த ஒரு ரீமார்க்கும் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் நல்ல ஒரு கோல்டன் ஜரி ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட MRP பாத்தீங்கன்னா 1450 ரூபாய் மட்டும்தான். இதுல இருந்து ஃபிளாட் 50% ஆஃபருங்க. பாதி அமௌண்ட் மட்டும் நீங்க பே பண்ணா போதும். இல்ல எனக்கு இதுல இன்னொரு சாரியும் வேணும் அப்படின்னா நீங்க வெறும் 1450 ரூபாய் கொடுத்து ரெண்டு சாரியா நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கு. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நான் ஒன்னு ஒன்று காட்டுறேன். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இதுல கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு, டிசைன் ஆப்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. எது வேணும்னாலும் சரி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்கிரீன்லேயே நம்பர் இருக்குங்க, அந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு பேஸ்ல சாஃப்டா இருக்கு. எந்த சாரியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குத்துற மாதிரியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு சாஃப்டாவும் பிரீமியமாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இன்னுமே நல்ல கிராண்டான பிரைடல் ஒர்க் சாரீஸ் தான். உங்களுக்கு பாத்தீங்கன்னா சில்வர் ஜரி, காப்பர் ஜரி, கோல்டன் ஜரின்னு இருக்குங்க. ஸோ இதுவுமே ஃபிளாட் 50% ஆஃபர். நான் சொல்லவே வேணாம், எது எடுத்தாலுமே பாதிக்கு பாதி தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு செம கிராண்டா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா வெறும் 1100 ரூபாய் தான். உங்களால நம்ப முடியுமா? ஆனா இதை நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு 5000 எபோவ் வரும். ஆனா ஜஸ்ட் 1100 ருபீஸ்க்கு நீங்க இந்த மாதிரி சாரீஸ் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்ல, உங்களுக்கு செல்ஃபா வேணும், கான்ட்ராஸ்டா வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க வந்து செல்ஃபா எடுத்துக்கலாங்க. இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இல்ல நீங்க பிளாக் லவரா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளாக்ல அதுவும் நல்ல ஒரு காட்டன்லயே உங்களுக்கு பிரீமியமா கொடுத்துருக்காங்க காப்பர் சரியோட. இந்த மாதிரி ஏகப்பட்ட சாரி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் ஒன்னொன்னா காட்ட முடியாது. ஏகப்பட்ட டிசைன்ஸும் கலர்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. சோ அப்படியே இந்த பக்கம் வரீங்க அப்படின்னா இதுவும் செம கிராண்டா இருக்கு. பேஸ்டல்ல பாருங்க, அவ்வளவு அழகா இருக்குங்க. இதெல்லாமே உங்களுக்கு பேஸ்டல் கலர்ஸுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சாரி பாருங்க, நல்ல ஒரு லாங் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 1100 ருபீஸ் மட்டும் தான். 1100 ரூபாய்க்கு இவ்வளவு கிராண்டா கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ், இந்த கலர் பாருங்க, செம சூப்பரா இருக்குங்க. கட்னிங்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய சைஸ் பார்டர்ல நீங்க செல்ஃபா பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இதெல்லாம் வெறும் 1100 ரூபாய் மட்டும்தான். நம்ம மைத்ரா சாரியோட எக்ஸ்போக்கு நீங்க வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிஸ் பண்ணாம 2ஆம் தேதிக்குள்ள வந்துருங்க. செப்டம்பர் 2க்குள்ள நீங்க வந்து பாருங்க. ஒவ்வொரு சாரியும் அவ்வளோ அழகா இருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லினன்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு, சில்க்ல இருக்கு, மட்கால உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட சாரி வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. முக்கியமா அதுதான் ஒன்னொன்னு நான் காட்டினேன்னா கண்டிப்பா லேட் ஆகும். நீங்க டேரக்டா வாங்க, வந்து எவ்வளவு வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது செம சூப்பரா இருக்குங்க. ஃபேப்ரிக் குவாலிட்டி நான் திரும்பியும் சொல்றேன், ஏன்னா நம்ம வந்து சுமாரான குவாலிட்டி எல்லாம் வைக்கிறதே கிடையாது. இங்க எல்லாமே நல்ல ஒரு பிரீமியமான குவாலிட்டியில தான் உங்களுக்கு இருக்குங்க. கலர் ஆப்ஷன்ஸும் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. நீங்க பார்த்தது எல்லாமே 1100 ரூபாய். அப்படியே இங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரைடல்லையும் 1100 ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு காப்பர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா காப்பர் ஜரி ஒர்க் சாரீஸ் தான். ஸோ இதுலயே இப்போ லாவெண்டர் கலர் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி லாவெண்டர் கலர்ஸ் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட லாவெண்டர் கலர்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஜஸ்ட் 1100 ருபீஸ்க்கு இவ்வளோ சாரி வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க.
ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. நான் திரும்பி லொகேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் லீ மெரிடியன் பக்கத்துலேயே தான் ஸ்ரீதேவி ஜெயம் ஹாலில் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. செப்டம்பர் 2 தான் last date. Just for 4 days மட்டும்தான் இந்த எக்ஸ்போ போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சாரி எல்லாமே பாருங்க, உங்களுக்கு 1150 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல கலர் வெரைட்டிஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி பிளாக்ல பாக்குறீங்கன்னு நிறைய வச்சிருக்காங்க பிளாக்ல. அதுலயே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னா கூட ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ப்ரீமியமா கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு சாரீஸுமே. ஸோ ஹேண்ட்லூம் சாரீஸ் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி ஜரி ஒர்க்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ஜரி ஒர்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 1200 ரூபாய் மட்டும்தான். எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுலயே உங்க மல்டி கலர்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது செம கிராண்டு, செம சூப்பரா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் அப்படியே பாதிக்கு பாதி 50% ஆஃபர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா இங்கேயும் உங்களுக்கு நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்துட்டீங்கன்னா எது எடுத்தாலுமே ஃபிளாட் 50% ஆஃபர்ல. இதெல்லாம் பாருங்க, நீங்க அந்தந்த ஊர்ல போய் தேடி பர்ச்சேஸ் பண்றதுக்கு நம்ம கோயம்புத்தூர்லயே உங்களுக்கு எல்லா சாரீஸும் ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்காங்க நம்ம Mythra Sarees. ஸோ இதுல எது எடுத்தாலுமே சரி 50% ஆஃபருங்க. என்னால சீரியஸா நம்பவே முடியல, ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸும் ப்ரீமியமா கொடுத்துருக்காங்க. ஏதாவது கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் இல்லாம நார்மல் கலெக்ஷன்ஸே இங்க கிடையாது. நீங்க 500 ரூபாய்க்கு எடுத்தாலும் ப்ரீமியமா இருக்கு, இல்ல 5000 ரூபாய்க்கு எடுத்தாலும் உங்களுக்கு ப்ரீமியமா கொடுத்துருக்காங்க. முக்கியமா எல்லாமே நீங்க ஃபங்க்ஷன் வேருக்கு நீங்க கட்டிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குற கலெக்ஷன்ஸும் பாத்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வெறும் 1200 ரூபாய்க்கு எவ்வளோ கிராண்டா ப்ரீமியமா பயங்கர லுக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க பெரிய பெரிய ஷோரூம்ல போய் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு 5000 எபோ அந்த மாதிரி வரும். இதெல்லாம் பாருங்க, குவாலிட்டிக்காகவே நீங்க எடுக்கணும், அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸும் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுக்கு மல்டி கலர்ல வேணும்னாலும் இருக்கு, இல்ல கான்ட்ராஸ்ட்ல வேணும்னாலும் இருக்கு, இல்ல செல்ஃபா வேணும்னாலும் வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா ஜஸ்ட் 800 ருபீஸ் மட்டும் தாங்க. 800 ரூபாய்க்கு பாருங்க, நல்லா கிராண்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பேஸ்டல் கலர்ஸ்ல வேணும்னாலும் இருக்கு, இல்ல டார்க் கலர்ஸ்ல வேணும்னாலும் இருக்கு. எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ஜஸ்ட் 800க்கு உங்களுக்கு பிரைடல் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் 2ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ள வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பிளாக்லேயே பாருங்க, எவ்வளோலாம் பிளாக் நான் காட்டியிருப்பேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 தான். இதுவும் நல்லா உங்களுக்கு ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு. அதுலேயுமே நல்ல ஒரு சில்க் காட்டன்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. ஸோ இது பாருங்க, இது அதை விட ப்ரீமியமா இருக்குங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஸோ இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 675 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இல்லை எனக்கு இதுலேயே ரெண்டு வேணும் அப்படின்னா நீங்க ரெண்டுமே 1350 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரி எடுத்துட்டு நீங்க வெறும் 1350 ரூபாய் கொடுத்தா போதும். இல்லை எனக்கு ஒரு சாரி வேணும்னா 675 ரூபாய் நீங்க கொடுத்தா போதும். ஸோ அப்படியே இந்த டேபிள் வந்து பாருங்க. ஸோ இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா இதுவும் பிரைடல் கலெக்ஷன்ஸ் தான். செம்ம கிராண்டா இருக்குங்க. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ லுக்கா குவாலிட்டியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது எடுத்தாலும் ஃபிளாட் 50% ஆஃபர். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபாய் தான் வருது.
1200 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா ஷைனிங்காக இருக்கு. நல்லா ப்ரீமியமாகவும் கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் நீங்கள் கட்டிக்கலாம். கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. அதுலேயே லாங் பார்டர் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி லாங் பார்டரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதுவும் செம்ம சூப்பராக இருக்கு. ஒன்று வாங்குனீங்கன்னா நீங்கள் ஒன்று ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம் இதே ரேட்டில். இல்லை எனக்கு ஒரு சாரி போதும் அப்படின்னா 50% மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதுங்க. ஸோ அப்படியே இந்த சைடும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 750 ருபீஸ்க்கு பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வெறும் 750 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. எது வேணும்னாலும் சரி சீக்கிரமா வாங்க. ஜஸ்ட் ஃபார் 4 டேஸ் மட்டும்தான். ஆகஸ்ட் 30ல இருந்து செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த எக்ஸ்போ இருக்கு. அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கோயம்புத்தூர் அவினாஷ் ரோட்ல லீ மெரிடியனுக்கு பக்கத்திலேயே தான் ஸ்ரீதேவி ஜெயம் ஹாலில் தான் இந்த எக்ஸ்போ நடக்குதுங்க. நம்ம மைத்ரா சாரீஸோட எக்ஸ்போ. ஸோ சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸ்போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க. இது நீங்க கொடுத்துருக்கிறதே ஆஃபர் தான், ஃபிளாட் 50% ஆஃபர். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃபரா பார்த்தீங்கன்னா டெய்லியுமே இப்போ 4 நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலுக்கல் இருக்கும். ஒரு நாளைக்கு 10 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலுக்கல் முறையில் உங்களுக்கு 2000 ரூபாய் ஒர்த்துள்ள சாரியே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க, எந்த வேல்யூக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே போதும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு பில்லிங் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேரும் ஃபோன் நம்பரும் குலுக்கல்ல உங்களுக்கு கூப்பனில் வாங்கிப்பாங்க. ஸோ அந்த டேயோட ஈவினிங் பார்த்தீங்கன்னா குலுக்கல் முறையில் குலுக்கி 10 பேர்த்துக்கு 2000 ரூபாய் ஒர்த்துள்ள சாரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி 4 நாளைக்கு 40 பேர்த்துக்கு உங்களுக்கு இலவசமாக சாரி 2000 ரூபாய் மதிப்புள்ள சாரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆஃபரையும் மிஸ் பண்ணாம கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப சொல்கிறேன், ஏன்னா இந்த மாதிரி ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது. குவாலிட்டியும் செமையா இருக்கு. ஒன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த எக்ஸ்போ எப்போ போடுவீங்க அப்படின்னு தான் கேட்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.